செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கினென் காவாக்காலின்.
பலிப்பவரிடம் கோபம் அடக்குபவனே கோபமடக்குபவன். பலிக்காதவரிடம் அடக்கியும் அடக்காமலும் என்ன பயன்?
செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற.
வலியோரிடம் கோபம் கொள்வது தீங்கானது. எளியோரிடத்துக் கோபம் அதைவிடத் தீங்கானது.
மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும்.
கோபம் கொள்வதால் தீமைகள் வரும். கோபம் தவிர்ப்பதால் நன்மைகள் வரும்.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
முகமலர்ச்சி மனமகிழ்ச்சி இரண்டையும் கொல்லும். சினத்தை விட பெரும் பகை வேறு இல்லை.
தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ்சினம்.
தன்னை காக்க சினத்தை அடக்க வேண்டும். அடக்காவிடில் சினமே தன்னை அடக்கிவிடும்.
சினமென்னுஞ் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும்.
சினமானது சினம் கொண்டவரை மட்டுமா கொல்லும்? உறவினரையும் உறுதுணை ஆனவரையும் கொல்லும்.
சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்று.
நிலத்தில் அடித்தவன் கை துன்பப்படும். சினத்தை கொண்டவன் வாழ்க்கை கெடும்.
இணரெறி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று.
நெருப்பு சுடுவது போன்ற துன்பத்தை தந்தாலும் பொறுத்து சினம் தவிர்ப்பதே நன்றாகும்.
உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியே நின்.
சினத்தை சிறிதளவும் மனத்தில் கொள்ளாதவன் நினைத்த நன்மைகள் அனைத்தும் அடைவான்.
இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.
கோபம் கொண்டவர் இறந்தவர் போலாவார். கோபம் துறந்தவர் துறவிக்கும் மேலாவார்.